காரில் வந்து டெம்பரேச்சரை வந்து எதனால் வந்து உண்டாகுது அப்படின்றத வந்து நம்ம பேசிக்காக வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு கார் வந்து மூவ் ஆகணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு எரிபொருள் தேவை. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து பெட்ரோலோ டீசலோ இல்லை கேஸோ வந்து யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ரன் பண்ணுறோம். அப்போம்போது உள்ளே வந்து ஃபயரிங் ஆகும். ஃபயரிங் ஆகும்போது அதில் வந்து ஹீட் வந்து உருவாகும். அந்த ஹீட்டு வந்து ஓரளவுக்கு மேலே வந்து மெட்டீரியலால் வந்து தாங்க முடியாது. அதை வந்து ஒரு கண்ட்ரோலாக வச்சுருக்கிறதுக்கு தான் இந்த cooling system வந்து காரில் வந்து காரில் மட்டும் கிடையாது, எல்லா வகையான இன்ஜின்லேயும் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இன்ஜினோட டெம்பரேச்சர் வந்து இவ்வளோ தான், இதுக்குள்ளே தான் இருக்கணும். ஏன்னா மெட்டல் வந்து ஒரு அளவுக்கு தான் டெம்பரேச்சர் வந்து தாங்கும், அதுக்கு மேலே வந்து தாங்காது. அதுக்கு மேலே வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும், உருகிரும். அதை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறதுக்கு தான் அந்த cooling system வந்து பயன்படுத்துகிறாங்க. அது வந்து இன்ஜினை பொறுத்தவரை ஒரு coolant oil with water mix பண்ணி நம்ம ஒரு ரேடியேட்டர் மூலயமா வந்து கூல் பண்ணி ஓரளவுக்கு கண்ட்ரோலாக வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போயிட்டு அதுக்கடுத்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ரேடியேட்டரோட ஃபேன் ஓடி அந்த வெளியே இருக்கிற காற்று வந்து நம்ம அந்த கூலிங் சிஸ்டத்தை கூல் பண்ணி அதுக்கடுத்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு டிகிரி வந்து ஆஃப் ஆகும். ஒவ்வொரு காருக்கும் வந்து சில சில மாற்றங்கள் இருக்கும். ஒரு தொண்ணூத்தஞ்சு டிகிரி வரைக்கும் இருக்கும். இதுக்குள்ளே தான் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு மேலே வந்து போயிருச்சு அப்படின்னா நூறு டிகிரி செல்சியஸ்லேயே வந்து தண்ணி வந்து கொதிச்சிரும். அதனால் வந்து அந்த அளவுக்கு போகாமல் ஒரு தொண்ணூத்தஞ்சு டிகிரி அந்த அளவுலேயே வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த கூலண்ட் ஆயில் வித் தண்ணி வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.